Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Superstar Rajinikanth அவர்கள் கூலி படத்தினுடைய அந்த ஒரு பெரிய ஷெட்யூலு அதை முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து சென்னை திரும்பியிருக்காரு. இதை ஏற்கனவே அவர் சொல்லிட்டு தான் போனார். போகும்போதே இந்த மாதிரி வந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் வந்து இந்த ஷெட்யூல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனார். அது ஒரு பெரிய, இது வரைக்கும் வந்து அவர் பத்து நாள் பதினஞ்சு நாள் அப்படி போயிருப்பார். இது கொஞ்சம் பெரிய ஷெட்யூலு. இதில் ஆக்ஷன் காட்சிகள், அதே போல் கடற்கரையில் எடுக்க வேண்டிய காட்சிகள் அப்படின்னு நிறைய ஷூட் பண்ணியிருக்காங்க. படம் கிட்டத்தட்ட படப்பிடிப்பு வந்து நிறைவடைகிற ஒரு ஒரு ஸ்டேஜ் இது. அதே மாதிரி இன்னும் சில நாட்கள் ஷூட்டிங் இருக்கும். அதோட இந்த படப்பிடிப்பு நிறைவுறும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த படப்பிடிப்பு பிப்ரவரியில் வந்து முடிஞ்சிருது, கூலி படப்பிடிப்பு. ஸோ இன்னும் சில தினங்கள் அந்த படப்பிடிப்பு நடக்க வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் நடக்கும். எப்போ இந்த படத்தோட ரிலீஸ் தேதி அப்படிங்கிறத Sun Pictures கண்டிப்பாக அறிவிப்பாங்க. ஏன்னா இந்த படம் பிப்ரவரியில் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு பிறகு மார்ச், ஏப்ரல், மே இந்த மாதங்களில் இதனுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன், டப்பிங், எடிட்டிங் இந்த வேலைகள் அனைத்தும் இந்த மாதங்களில் வந்து முடிஞ்சிடும். அதன் பிறகு வந்து ரிலீஸு, அது ப்ரொமோஷன் ரிலீஸுங்கிறது அதன் பிறகு திட்டமிட்டு கரெக்டாக பண்ணுவாங்க. இது எப்போ இந்த படம் வெளியாகும்? ஏற்கனவே மே ஒன்றாம் தேதி வெளியாகுன்னாங்க. அதுக்கப்புறமா ஜூன் ஜூலையில் வாய்ப்பு இருக்குன்னாங்க. இப்போது ரஜினியுடைய அந்த கோல்டன் ஜூப்ளி அந்த தேதி வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தான் வருது. அன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. ரஜினியுடைய பொன்விழா ஆண்டு தொடங்குகிற தேதி ஆகஸ்ட் பதினைந்து. அன்று தான் அவர் நடித்த அபூர்வ ராகங்கள் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியே வெளியாச்சு. ஸோ அந்த தேதியில் இந்த படத்தை வெளியிடுவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. எதுவும் அஃபிஷியல் கிடையாது, நமக்கும் வந்து எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னா இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. எந்த தேதி வேணாலும் வந்து இவங்க சொல்லலாம். ஏன்னா மேலிருந்து ஆகஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற அந்த காலகட்டத்தில் இந்த படம் வெளியாவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா படப்பிடிப்பு அந்த பட படம் தொடர்பான அனைத்து வேலைகளும் அதுக்குள்ளே முடிஞ்சிருது. ஸோ ப்ரொமோஷனு ரிலீஸு அது மட்டும்தான். அதுக்கு ரெண்டு மாதம் தேவைப்படும் அப்படின்னு சொன்னால் ஆகஸ்ட் மாதம் இந்த படம் நிச்சயமாக வெளிவரு வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது கூலி பற்றின அப்டேட்டு. ரஜினி சாரோட இன்னொரு படம் Jailer two. சைமல்டேனியஸாக அந்த படம் குறித்த செய்திகளும் வந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே அதில் பாலகிருஷ்ணா நடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத இன்னும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய அந்த promo promo making making video, அதன் பிறகு அந்த ப்ரொமோ மேக்கிங் ஸ்டில்ஸ் அப்படின்னு ஒரு செட்டு அதை வேற வெளியிட்டிருந்தாங்க.
இந்த அதாவது ஒரு படம் முழு படத்துக்கு எப்படி வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணுவாங்க, அந்த மாதிரி படத்தினுடைய டைட்டில் டீசர் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அவங்க இந்த அளவுக்கு பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்படியெல்லாம் நடக்கிறது இதுதான் முதல் முறையும் கூட. இப்போ அந்த படம் குறித்த இன்னொரு தகவல் என்னென்னா, Jailer 2 ஆங்கிலத்திலும் வெளியாக போகுது அப்படிங்கிறது தான் இது கூடுதல் தகவல். இதை Sun Pictures ஏ வந்து அபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. அப்போ ஆங்கிலத்தில் ஒரு தமிழ் படம் இது வரைக்கும் வெளியே வந்திருக்கா அப்படின்னா எனக்கு நினைவில்லை, இதுக்கு முன்னே வேறு எந்த படமோ அது அப்படி வந்திருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆங்கிலத்தில் சப்டைட்டில் போட்டு வெளியிடுவாங்க. ஆனால் ஒரு முழுமையாக வந்து ஒரு படத்தை இங்கிலீஷில் டப் பண்ணி வெளியிட்டு, அதாவது ஒரு பெரிய படம், அதுவும் மெகா பட்ஜெட் படம் ஒன்று, ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் தயாரித்த படத்தை முழுமையாக ஆங்கிலத்தில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணதாக நான் எதுவும் கேள்விப்பட்டதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். அப்படி பார்த்தீங்கன்னா அது Jailer 2 இந்த படம் தான், இந்த தமிழ் படம் தான் முழுமையாக ஆங்கிலத்தில் வெளியாக போகுது. இதுக்கு முன்னே பல படங்களுக்கு அந்த மாதிரி அறிவிச்சிருக்காங்க, ஆனால் எப்பயும் நடந்ததே இல்லை. அண்மைக்கால உதாரணத்தை சொல்லணும்னா நான் கங்குவா படத்தை சொல்லுவேன். அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து படம் வெளியீடு அப்படின்னு முடிவு பண்ண உடனே வந்து படத்தை பற்றி நிறைய தாறுமாறாக பேச ஆரம்பித்தாங்களே அவங்களே. அதில் ஒன்று என்னென்னா, இந்த படத்தை முப்பத்தி மூணு லாங்குவேஜில் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது முப்பத்தி மூணு மொழிகளிலும் டப் பண்ணி அதை ரிலீஸ் பண்ண போகிறதா அவங்க சொன்னாங்க. அப்போவே வந்து அது பெரிய காமெடி அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. சரி, அந்த முப்பத்தி மூணு லாங்குவேஜில் ஒரு பத்து லாங்குவேஜை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு அதை சொல்லக்கூட தெரியல. பத்து லாங்குவேஜ் எது எதுன்னு அவங்களுக்கு அடையாளம் காண முடியல போல இருக்குது. அதன் பிறகு ஐ இப்போ படம் ரிலீஸ் நெருங்க நெருங்க பத்து மொழிகளில் அந்த படம் வெளியாகுன்னு சொன்னாங்க. அது எது அந்த பத்து மொழின்னு கேட்டால் அதையும் அவங்க சொல்லவே இல்லை. அப்புறமா படம் ரிலீஸுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நான்கு மொழிகளில் அந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்றது தான் அவங்க போட்டிருந்ததே. தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி இதில் தான் அந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு போட்டாங்க. அந்த நான்கு மொழிகளிலும் கூட வந்து பெருசாக வந்து அவங்க ரிலீஸ் பண்ணலை. தமிழ் தான் பிரதானம், அப்புறம் ஹிந்தி, தெலுங்குலேயும் ஓரளவுக்கு அதை ரிலீஸ் பண்ணாங்க. இதில் என்னென்ன முக்கியமானது, முப்பது மொழிகள், அட அட்லீஸ்ட் பத்து மொழிகள் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்கல்ல, அதில் முக்கியமான மொழி எது? ஆங்கிலம் தானே. உலக மொழி ஆங்கிலம் தானே. அந்த மொழியில் கூட அந்த படத்தை அவங்க டப் பண்ணவே இல்லை. இது எதுக்காக சொல்கிறேன்னா, அனௌன்ஸ் பண்ணுவாங்க ஒரு விளம்பரத்துக்காக, ஆனால் உண்மையில் அதை பண்ணுவாங்களான்னா அது வந்து அவங்களால முடியாது ஆக்சுவலாக. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த Sun Pictures வந்து இந்த முறை முதல் முறையாக செய்ய போகிறாங்க. எனக்கு தெரிந்து முதல் முறையாக தமிழில் தயாராகிற ஒரு மெகா பட்ஜெட் படம் நேரடியாக, அதாவது இங்கிலீஷில் வந்து டப்பாகி உலகம் முழுக்க வெளியாகுது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது வந்து இந்த Jailer டூவில் வந்து நடக்குது. இது என்ன பெரிய மிகப்பெரிய விஷயன்ற, இப்போ தான் ஏஐ வந்துருச்சு, யா ரொம்ப எளிதாக வந்து இதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்களேன்னா அதை கூட யாரும் பண்ணலை இப்போ வரைக்கும். அதை இவங்க தான் முதல்ல செய்ய போகிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய ஒரு பெரிய விஷயம். ப்ளஸ் இந்த படத்துக்கு வசூல் வந்து அதிகரிப்பதற்கு பெரிய வாய்ப்பு, அதிக திரைகளில் வெளியிடுவதற்கும் ஒரு பெரிய வாய்ப்பாக வந்து இந்த முடிவை வந்து நான் பார்க்குறேன். Jailer ரெண்டு படத்தில் வந்து நிறைய ஆச்சரியங்கள் இருக்குது அப்படின்னு நான் கேள்விப்படுறேன். நிறைய அவங்க அந்த படம் பற்றி சொல்லும்போது வந்து உண்மையிலேயே அதுக்கு ரொம்ப ஆவலாக இப்போ இருந்தே காத்திருக்க ஆரம்பிச்சிட்டோம். இதை வந்து அவங்க தொடர்ச்சியாக இந்த மாதிரியான சர்ப்ரைஸான தகவல்களை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்ம கூலியை மறந்துடுவோம் கிட்டத்தட்ட. அப்படி இருக்குது ஜெயிலர் பற்றி வருகிற செய்திகள் எல்லாம். உண்மையிலே வந்து Nelson ஒரு ஒரு பக்கா கமர்ஷியலான ஒரு டைரக்டர் அப்படிங்கிறத இந்த முறை இந்த குறிப்பாக அந்த ஜெயிலர் டூவில் அவர் வந்து நிரூபிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். படமே வரல அதுக்குள்ளே இவ்வளோவா அப்படின்னு கேட்பீங்க. அந்த ஆரம்பம்னு ஒன்று இருக்குல்ல, அதை பார்க்கும்போது தெரிஞ்சிடும் இது இப்படித்தாண்டா வரும், நிச்சயமாக அது வந்து நல்லா போகும் அப்படின்னு தெரிஞ்சிடும். பல படங்கள் வந்து நான் அந்த மாதிரி வந்து பார்த்துருக்கேன். இப்போ நீங்கள் ஜெயிலர் ஒன்று அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து கடைசி வரைக்கும் எந்த இடத்துலையுமே வந்து அது ஒரு ஒரு சின்ன ஒரு எதிர்மறையான விஷயம் கூட அதில் நடக்கலை. எல்லாமே பாசிட்டிவாக இருந்தது. படம் வந்து பக்கா கமர்ஷியல் ஹிட், அது பிளாக் மெகா பிளாக் பஸ்டர் ஆச்சு. அதே மாதிரி இந்த கங்குவா பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே வந்து அந்த படம் குறித்த சந்தேகம் எல்லாருக்குமே இருந்துச்சு, யாருக்குமே நம்பிக்கை இல்லை. அது கடைசியில் அப்படி தான் ஆச்சு. இது அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இந்த ஜெயிலர் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் ஒன்றை விட இன்னும் ஒரு மடங்கு அதிகமான பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் அந்த படத்துக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த படம் பெரிய அளவுக்கு நிச்சயமாக வரும். ஆனால் இப்போதைக்கு இந்த ஜெயிலர் ரெண்டு விஷயங்களை வந்து நம்ம இதோட விடுறது தான் நல்லது. ஏன்னா கூலி வந்து பெரிய அளவுக்கு போகணும். ஏன்னா கூலிக்கான எதிர்பார்ப்பு பெருசு. ஆக்சுவலாக ஜெயிலர் அறிவிக்கிற வரைக்கும் கூலி பற்றி எப்படி பிரமிப்பாக பேசிகிட்டு இருந்தாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அதில் அந்த சிக்கிட்டு பாட்டு வந்த வந்தப்போ அந்த ட்ரெண்ட் வந்து பெரிய அளவுக்கு இருந்தது. அந்த வியூஸ் எல்லாம் வந்து யூடியூப்பில் வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த படத்தோட அந்த சும்மா ஒரு அந்த ப்ரொமோ சாங் தானே அது, அந்த பாட்டுக்கு வந்து இல்லாத ஒரு வரவேற்பு பார்வைகள் அந்த அந்த சிக்கிட்டு பாட்டு கிடச்சது. கிட்டத்தட்ட முப்பது மில்லியனுக்கு மேலே அது வியூஸ் போச்சு. அப்படி இருந்த ஒரு ஹைப்பு இந்த ஜெயிலர் ரெண்டு அனௌன்ஸ் பண்ண உடனே வந்து அப்படியே சைலண்ட் ஆயிடுச்சு. யாரை பார்த்தாலும் இதைத்தான் பேசுகிறாங்க. என்னமோ அடுத்த படம் வந்து இதுதான் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அளவுக்கு தான் எல்லோருடைய பேச்சும் இருக்குது. ஆனால் அது வந்து இப்போதைக்கு கொஞ்சம் நம்ம இதை அடக்கி வாசிக்கிறது தான் நல்லது. ஏன்னா இந்த கூலி இந்த படம் வந்து பெரிய அளவுக்கு போகணும், பெரிய ஒரு வைப்பு அந்த படம் அந்த படத்துக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஓப்பனிங் வந்து பெரிய லெவலுக்கு இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம சொல்லி Sun Pictures தெரியணும்னு ஒன்றும் கிடையாது. They know very well because அவங்க பக்கா ப்ரொஃபஷ்னல் ஃபிலிம் மேக்கர்ஸு. அதனால் அது பெரிய நம்பிக்கை வந்து Sun Pictures தான். இப்போ எல்லாரும் வந்து இந்த ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம சொல்ல தேவையில்லை, சொல்லாமல் கடந்து போயிடுவோம். பட் Sun Pictures வந்து அதை சாத்தியமாக்குறதுக்கு எல்லா வாய்ப்பும் கூலிலையும் இருக்குது, ஜெயிலர் ரெண்டுலேயும் இருக்குது.